வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து முதல்ல வந்து நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இது வந்து டிரைவர்களுக்காக ஆரம்பித்த ஒரு சேனல் ஆகும். இதுவரையும் யாராச்சும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் வந்து டிரைவருங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வந்து டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேலைவாய்ப்பு நியூஸ் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து போட்டிருப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து சொல்லுங்கள். இந்த சேனலை வந்து முடிஞ்ச வரையும் இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் வீடியோக்கு வந்து லைக்ஸ் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக அந்த ஜாப் நியூஸை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து எங்கே அறிவிச்சிருக்காங்கன்னா, மயில் வாகனம் டிரான்ஸ்போர்ட்லேருந்து அந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வந்து 25லேருந்து 45 வரையும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதோட சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25,000 வந்து ஸ்டார்ட் ஆகுது. தகுதிக்கேற்ற சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 6379375680. முடிஞ்ச வரையும் வீடியோக்கு வந்து ஒரு லைக்ஸ் பண்ணுங்கள். Thank you.